இதற்கான ஒரு ஆண்டு காலம் ஒரு நாள் கூட மழையிலும் வெயிலிலும் மதரசாவுக்கு பல வேலைகள், பல நிகழ்வுகள், மௌத்து வீடு இருக்கும், கல்யாண வீடு இருக்கும், சடங்கு வீடு இருக்கும், வெளியூருக்கு போயிருப்பாங்க. நன்னிமா வீட்டில் இருந்தாலும் சரி எப்படியாவது மதரசாவுக்கு வந்துடும் சொல்லி ஆட்டோ பிடிச்சி வந்தவங்களா இருக்கிறாங்க. அம்மாவை தூங்க விடாமல் அத்தாவை தொந்தரவு பண்ணி பல ஊர்களில் இருந்து பிரயாணம் செஞ்சு தூரமாக இருந்து வந்தவங்களா இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவர்களுக்கு பரிசு கொடுத்தே ஆகணும் என்ற அடிப்படையில் நமது மதரசாவில் ஓதக்கூடிய உம்மஹாத்துகளுக்கு ஏற்கனவே கொடுத்து முடிக்கப்பட்டு விட்டது. மாணவிகளுக்கு முதலில் ஹிஃப்லி பிரிவு மாணவிகளுக்கு இப்போது அதற்கான அன்பளிப்புகள் வழங்கப்படுகிறது. ஹிஃப்லி பிரிவு மாணவிகளுடைய பேர் வாசிக்கப்படுது, வந்துருங்க. அப்படி ஆஃப்ரின், தஸ்னீம், நஜீபா கொடுங்கப்பா. நாதிரா, இஸ்ராசினா, அஃப்ரா, ஷாஹிதா நபி. அடுத்து மக்தப் பயிலக்கூடிய பரகின் ஃபாத்திமா, மரியம் ஜமீலா, சுல்தான் ரஹமத் வாங்க. அக்கா, தம்பி, தங்கச்சி 3 பேருமே விடுமுறை எடுக்காம ஒரு நாள் கூட வந்துருக்கிறாங்க. வாங்கம்மா. அதில் இன்னும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் கூட ஃபஜ்ருடைய தொழுகைக்கு தவறாமல் முதல்ல வந்து இந்த பையனை பார்த்துங்க. எத்தனையோ இளைஞர்களுக்கு மத்தியில், பெரியவர்களுக்கு மத்தியில் தொழுகை கடமையாக்கப்பட்ட பாலிக வயதை பருவ வயதை அடைந்த எத்தனையோ மக்களுக்கு மத்தியில் ஃபஜ்ருடைய தொழுகைக்கும் தவறாமல் வந்து பரிசு பெறக்கூடிய இந்த சிறுவனை பார்த்து கொள்ளுங்கள். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கம், நேரம் தவறி வந்தது கூட கிடையாது. இந்த பையனை பார்த்துங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த பையனுக்கு எல்லாவித பாக்கியங்களையும் வழங்குவானாக. கொடுங்க. அக்கா, தங்கச்சி, தம்பி சுல்தான் ரஹமத். வருட வருடம் இந்த பொண்ணோட சுல்தான் ரஹமத்துடைய சகோதரர்கள் வாங்குவார்கள். அவங்க அண்ணன் தம்பி 3 பேர். ஒருத்தர் பேர் நாகூர் கனி, அன்வர், நாசர், மும்மூர்த்திகள்னு சொல்லுவேன். எல்லா வருஷமும் அவங்க தான் வாங்குவாங்க. இந்த வருஷம் உடல்நிலை சரியில்லாமல் லீவ் போட்டாங்க. அதனால் அவங்க 3 பேர் சார்பாக அவன் தங்கச்சி வாங்கிருச்சு. அவங்க ஃபேமிலி ஒரு ஆள் வாங்கிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அப்துல் சலாம் அடுத்து அர்ஷத் சிக்கந்தர் பாஷா, அர்ஷத் வந்திருக்காங்க. விடுபடாமல் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வாங்க சொன்ன உடனே பள்ளிவாசல் துணை இமாம் பிலாலாக பணியாற்றக்கூடிய அப்துல் ரஹ்மான் ஹசரத் பக்கத்தில் வந்து மொத ஆளாக உட்காந்துருப்பார் இந்த பையன். பார்த்துங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அவருடைய குடும்பத்தார்கள், தாய் தந்தையர்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக.
அடுத்ததாக அடுத்து பேச்சு போட்டிக்கான பரிசு. முதல் 3 பரிசு பேச்சு போட்டி. மூன்றாவது பரிசு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல் ரிஸ்வான். ரிஸ்வான் வாங்க. இரண்டாம் பரிசு சிறந்த தலைவர் என்று உரையாற்றிய ஜமீமா. ஜமீமா வாங்க. முதல் பரிசு பயான் போட்டி முதியோர்களை மதிப்போம் நபிசா வாங்க. அடுத்து ஹதீஸ் போட்டி 40 ஹதீஸ்களை மனனம் செய்து அல்ஹம்துலில்லாஹ் 40 ஹதீஸ்களையும் எல்லாரும் மனனம் செஞ்சுட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி சொர்க்கம் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு வாஜிப் ஆயிருச்சாங்க, எல்லாருமே சொன்னாங்க. அதில் தேர்வு செஞ்சு ஒரு 3 பேரை போட்டிருக்கோம். இதில் எல்லாரும் சொல்லலன்னு இல்லை, எல்லாருமே நல்லா சொல்லியிருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஒரு விஷயம் அவங்க மனனம் செஞ்சிருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ், அதை அப்படியே அமல் செய்துக்கு அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. மூன்றாவது பரிசு கனீஃப். இரண்டாம் பரிசு மாதியா சுல்தானா. முதல் பரிசு இப்ராஹிம். இவன் ஹதீஸ் சொல்லி முடிச்ச உடனே பரிசு வாங்கிட்டான், நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடியே. ஃபர்ஸ்ட் பரிசு ஏண்டா மாதியா சுல்தானா கொடுங்க. அது முதல் பரிசு. ஓகே ஓகே அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த முக்கியமான விஷயம் குர்ஆன் போட்டி. இந்த ஆண்டிற்கான மிக முக்கிய போட்டி இந்த குர்ஆன் போட்டி தான். ஒவ்வொரு நாளும் தினமும் நமது பிள்ளைகள் மதரசாவிற்காக தங்களுடைய படிப்பு அலுவல்கள், வீட்டு வேலைகள், இதர பல்வேறு விதமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நமது மதரசாவிற்கு வந்து குர்ஆனை ஏதோ ஓதலை, ஒரு காலகட்டம் வரைக்கும் வருவாங்க, மக்தபில் குர்ஆன் பார்த்து ஓதுவாங்க, நேரம் முடியும் போயிடுவாங்க. மக்தபில் எசனு குர்ஆனு இல்லை சூரா துவா இதை பார்த்து ஓதுறது சொல்கிறது அப்படி போயிடுறது. ஆனால் முதல் முதலாக ஹிஃபுல்னு ஒரு பிரிவை ஆரம்பித்து குர்ஆனை மனனம் செய்யணும்னு சொல்லி அந்த பிள்ளைகள்கிட்ட அனுமதி வாங்கி, அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் பெற்றோர்களை வரவழைத்து அவர்களிடம் அனுமதி வாங்கி, அதுக்கப்புறமா ஜமாத்தில் அனுமதி வாங்கி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு இந்த பிள்ளைகள் ஒரு ஜுசுவை மனனம் செய்து நமக்கு முன்னால் சமர்ப்பித்திருக்கின்றார்கள். ஏதோ 4 சோத்துக்குள்ளே பாடம் கேட்டுட்டு இவங்க ஒரு ஜூஸ் முடிச்சிட்டாங்க, நாங்கள் உங்களுக்கு பரிசு கொடுக்கோம் அப்படி கொடுக்கல, அப்படி கொடுக்கல. உங்களுக்கு முன்னால் குர்ஆனில் எங்கே கேட்டாலும் ஓதுனாங்க. எப்படி ஓதுனாங்க? தலைகீழாக ஓதினார்கள். வீடியோ பார்க்காதவங்க, நேரில் பார்க்காதவங்க வீடியோ பார்த்துக்குங்க, யூடியூப்பில் அப்லோட் ஆகும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய பள்ளிவாசல் சேனலில் எப்படி ஓதுனாங்கன்னு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இது போன்று நமது பிள்ளைகளை குர்ஆன் படித்த ஹாஃபிலாக ஆக்க வேண்டும்.
குர்ஆன் ஒரு மனுஷனுக்கு தெரியலன்னு சொன்னால் அவன் முஸ்லீமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, குர்ஆன் தெரியணும், குர்ஆன் கற்றுக்கிறணும். குர்ஆன் ஓத தெரியலன்னு சொன்னால் அந்த பெற்றோர்கள் கை செய்தப்படணும். நாளை மறுமையில் ரொம்ப கை செய்தப்படும். இந்த பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களுக்கு தங்க கிரீடத்தை அணிவிப்பார்கள் என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பிள்ளைகள் அத்துணை பேர்களும் அழகான முறையில் ஓதிருக்கின்றார்கள். எல்லோருக்குமே அஜித் ஸ்டார் நல்லா போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 பிள்ளைகளை ஒரே மாதிரி தேர்வு செஞ்சுருந்தாங்க. அந்த 10 பிள்ளைகளை யார் அப்படின்னு ஒரு 3 பேர் தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே நல்லா ஓதிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதில் ஒரு 3 பேர். சில பேருக்கு தோணும், நம்ம பிள்ளை நல்லா தான் சொல்லுச்சு, தஜ்வீத் உச்சரிப்பு, நிறுத்தல், கிராத்து எல்லாம் தர்த்தீல் எல்லாமே தர்த்தீப் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு, ஏன் நம்ம பிள்ளை வரல நினைக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா ஓதிருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதில் தேர்வு செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹுக்காக சபர் செய்து பொருந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சில நேரங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கால சூழ்நிலையை மாற்றி வரச் செய்வான். இரவு இரவாக இருக்காது, பகல் பகலாக இருக்காது, இரவு பகல் மாறி மாறி வரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சில நேரங்களில் நாம் நினைத்ததை விட அதை விட சிறந்ததையும் தருவான் இன்ஷா அல்லாஹ். அதுபோலத்தான் வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லா பிள்ளைகள் இது எல்லாம் சொன்னாங்க அஜரத்து, எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்துருங்க, எல்லாரும் கரெக்டாக ஓதிட்டாங்க. நான் சொன்னேன் அப்படி கொடுக்கக்கூடாது, முதல் பரிசு ரெண்டாம் பரிசுன்னு தீர்மானிச்சா தான் அடுத்த வாட்டி அந்த முதல் பரிசை தட்டணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரும். கொஞ்சம் வேகமாக ஓடுவாங்க, வேகமாக ஓடுவாங்க, நடக்கிறவங்க கொஞ்சம் வேகமாக ஓடுவான். அதுக்காக வேண்டிதான், ஊக்கப்படுத்துறதுக்காக வேண்டிதான் முதல் தரம் இரண்டாம் தரம் பிரிக்கப்படுது அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில் இந்த பரிசு கொடுக்கப்படுது. இதில் யாரும் சோட கிடையாது அல்ஹம்துலில்லாஹ். பசங்களும் நல்லா சொன்னாங்க, பிள்ளைங்களும் நல்லா சொன்னாங்க அல்ஹம்துலில்லாஹ். இதில் சொன்ன அந்த பிள்ளைகளுக்கு மூன்றாவது பரிசாக தஸ்னீம் வாங்க, குர்ஆன் போட்டி. இரண்டாம் பரிசு, இரண்டாம் பரிசு, இரண்டாவது பரிசாக தன்சில். முதல் பரிசு ருமானா ரசின். அடுத்து காலையில் பயான் சொல்லிட்டு பரிசு வாங்காமல் கொஞ்சம் ஏதோ வேலையாக ஸ்கூலுக்கு போயிட்டாப்புல ஒரு பையன் மாணவர், அவருக்கு பரிசு வழங்கப்படுது. அவர் வந்துக்கிறாரா? ஆசிம், ஆசிம் வந்துக்கிறாரா? ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, இந்த போட்டியில் இதுவரை
அசரத்து வந்து அந்த டைமிங் முடிக்கணும் அப்படின்ட்டு அவசரப்படுதாப்புல. இந்த 4 நாட்களாக வந்து அசரத்து வந்து நம்ம ஜமாத்தில் பட்டமளிப்பு விழாவும் மதரசா மாணவர்களுடைய நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்திய இமாம் அவர்களை நிர்வாகத்தின் சார்பிலும் ஜமாத் சார்பிலும் கௌரவிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நிர்வாகத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள் அசரத் அவர்களை பொன்னாடை போர்த்தி கவனிப்பார்கள். அதோடு எங்களுடைய நிர்வாக ஒருங்கிணைப்பாளர் பக்கீர் மைதீன் அவர்களின் சார்பாக பவுண்டி தங்கப்பானை அப்படின்னு செல்லமாக சொல்லுவோம். அவங்க குடும்பத்தின் சார்பில் அவங்களுடைய மகா முக்சினா வந்து ஒரு பரிசு கொடுப்பாங்க. அதையும் இன்ஷா அல்லாஹ் இங்கே உங்கள் முன்னாடி வழங்குறோம். முக்சினா எங்கே இருக்கிறாங்க? நாரே தக்பீர். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி முஸ்தபா அசரத்தை நம்ம பழையசல்ல ஒர்க் பண்ணாங்க. அவங்கள உங்க எல்லாத்துக்கும் தெரியுமான்னு தெரியல, எனக்கும் தெரியாது, கேள்விப்பட்டிருக்கிறேன். 20 வருஷத்துக்கு பின்னாடி நம்ம ஜமாத்தில் இப்படி ஒரு மாற்றங்கள் ஒரு 5-6 வருஷமாக இருக்குது. இந்த மாற்றத்தை நம்ம எல்லாருமே வந்து பேணி பாதுகாத்து அசரத்துக்கு நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுத்து இன்னும் நம்ம மதரசா வந்து அந்த சென்னையிலேருந்து வந்திருந்த அசரத்து சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் ஆலிமா ஆலிம்களை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையை அசரத்தை ஏற்படுத்துவாங்க. அதுக்கு நிர்வாகமும் ஜமாத்தும் வந்து முழு ஒத்துழைப்பை கொடுக்குங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.